இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, அலைக்கடல் அலைந்து ஓய்கின்ற வரையில் ஆ ஆ ஆ ஆ அலைந்து ஓய்கின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை, தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை, திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் ஆ ஆ ஆ ஆ திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். உம் சித்தம் செய்திட அழைத்தவர் நீரே, சொந்தமாய் என்னை ஏற்றுக்கொள்வீரே. உம் சித்தம் செய்திட அழைத்தவர் நீரே, சொந்தமாய் என்னை கொள்வீரே. சோர்விலும் தாழ்விலும் சோதனையாவிலும் ஆ, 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 ஆ. சோர்விலும் தாழ்விலும் சோதனையாவிலும் தாங்கினீர் தயவாய் பாடுவேன் நன்றி. தாங்கினீர் தயவாய் பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. இந்த நாளிலே நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 65 11வது வசனம். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூற்றுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. 2025ஆம் ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். வேத வாக்கியத்தின்படி இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்களை நன்மையினால் திருப்தியாக்குவாராக. வேத வசனம் சொல்லுகிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூற்றுகிறீர். வேத வாக்கியங்களை எல்லாம் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது நன்மை என்கின்ற வார்த்தை முக்கிய இடம் பெறுகிறது. நன்மையை இந்த உலகத்தில் ஒருவரும் வேண்டாம் என்று சொல்ல முடியாது. நன்மைகளை தேடியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் வாழ்க்கையில் நன்மை நடந்து விடாதா என்று பல ஏக்கங்களும் தவிப்புகளும் உண்டு. ஏனென்றால் பாடுகள், வேதனைகள், சஞ்சலங்கள், தவிப்புகள், இன்னும் பலவிதமான போராட்டங்களின் நிமித்தம் கண்ணீரும் கவலையுமாய் இருக்கிற பிள்ளைகள் ஏங்குகிற காரியம் என்ன? என் வாழ்வில் ஒரு நன்மை கிடைத்து விடாதா? நன்மையை என் கண்கள் காணாதா? என் இருதயம் நன்மையை ருசிக்காதா? நன்மையை பெற்ற ஒரு சந்தோஷத்தை சுதந்திரித்து கொள்ளாதா என்று தவிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நன்மை அவசியம். நன்மை அப்படியானால் உங்கள் வாழ்வில் நன்மை இல்லை என்று நீங்கள் கலங்குகிறீர்களோ? நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். வேதத்திலே அவரை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், இயேசு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் தவறாமல் நன்மை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கின்றார். வாசி கேட்ட வேத வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூற்றுகிறார். அப்படியானால் உங்களுக்காகவும் எனக்காகவும் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுக்குலத்திற்காகவும் கர்த்தர் வருடத்தை நன்மைகளினால் நிரப்புகிறார். ஒவ்வொரு வருடம் வரும் பொழுதும், ஒவ்வொரு வருடங்கள் கழிந்து போகின்ற பொழுதும் இந்த உலகம் தீமையை நோக்கி பயணிக்கிறதை பார்க்க முடியும். தீமை இந்த உலகத்தை நெருக்குகிறதையும் ஒடுக்குகிறதையும் ஆளுகை செய்கிறதையும் பார்க்க முடியும். ஆகவே தீமை என்பது இந்த உலகத்தில் தவிர்க்க இயலாத ஒன்றாய் இருக்கிறது. அப்படியானால் தீமை சூழ்ந்த இந்த உலகத்தில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் நன்மையினால் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். ஆம், இந்த உலகத்தின் எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மை விலக்கி பாதுகாக்கிறவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இதை நீங்களும் நானும் விளங்கி கொள்ள வேண்டும். சங்கீதம் 103:5 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆம், உங்கள் வாழ்விலே நன்மை பெருகிக் கொண்டே இருக்கும். உங்கள் வாய் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை அறிக்கை செய்து கொண்டே இருக்கும். என் வாயில் நன்மையான வார்த்தைகள் நதி போல புரண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சில நேரங்களில் நினைக்கிறோம், என் வாழ்வில் இருக்கிற தீமைக்கு கர்த்தர் தான் காரணம், இயேசு கிறிஸ்து தான் காரணம் என்று நாம் நினைக்கிறோம். சில நேரங்களிலே நான் செய்த பாவத்து நிமித்தம் கிறிஸ்து இயேசு என்னை தண்டித்து விட்டார் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. இயேசு தீமையினால் இந்த உலகத்திலே யாதொரு காரியத்தையும் அவர் இந்த கிருபையின் நாட்களில் செய்வதே கிடையாது. நன்மையினால் மட்டுமே செய்கிறார். அப்படியானால் உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் உண்டாயிருக்கிற தீமை எப்படி உண்டாயிற்று என்று சொல்லி நீங்கள் சிந்திக்க கூடும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தீமையை கர்த்தர் அனுமதிப்பதும் இல்லை, தீமையினால் நம்மை சோதிப்பவரும் அவர் அல்ல. அவர் நமக்கு நன்மையை கொடுக்கிறார். நன்மை கிடைக்க பெறாமல் தவிக்கிற பிள்ளைகள் நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை தம்மிடமாய் இழுத்து கொள்ளுகிறார். தம்முடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். தம்முடைய இரக்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அது நிமித்தமாக நாம் அவர் அண்டையில் சேர்ந்து அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு காத்திருக்கிறார். எத்தனை பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்வில் தீமை சூழ்ந்திருக்கிறது என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். நன்மையை ஏராளமாய் உங்களுக்காகவும் எனக்காகவும் வைத்திருக்கின்றார். அவரிடத்திலிருந்து நன்மையை தவிர வேறு ஒன்றும் வருவதே இல்லை. பரத்திலிருந்து பிதாவின் ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து நன்மையானவைகள் வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் இயேசு நன்மையானவைகளை வைத்திருக்கின்றார். சங்கீதம் 107:8 சொல்லுகிறது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று. உள்ளத்தையும் நன்மையினால் நிரப்புகிறார். நம்முடைய வாயையும் நன்மையினால் நிரப்புகிறார். எல்லா இடங்களிலும் சுற்றும் சூழ நம்மை நெருங்க நன்மையானதையே வைத்து வைத்திருக்கிறார். நன்மையானதையே கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படியானால் இந்த நன்மையை நாம் ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? இந்த நன்மை ஏன் என் வாழ்வில் இல்லை என்றால், நீங்களும் நானும் இயேசு அண்டை வரவில்லை. அவருடைய இரக்கத்தை இன்னும் விளங்கி கொள்ளவில்லை. அவருடைய அன்பை இன்னும் விளங்கி கொள்ளவில்லை. அவருடைய கற்பனைகள் எல்லாம் அன்பாக இருக்கிறது, இரக்கத்தினால் நிறைந்திருக்கிறது. இதை நீங்களும் நானும் உணர்ந்து அவருடைய அடிச்சுவடுகளில் நாம் நடக்கும் பொழுது, அவருடைய கற்பனைகளை பிரமாணங்களை கை கொள்ளும் பொழுது இந்த நன்மைகள் எல்லாம் நம்மை சூழ்ந்து வருகிறது. நாம் நினைக்கிறோம், நான் வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது என் வாழ்க்கையில் இழப்பு வருமோ, அவமானம் வருமோ, நெருக்கடி வருமோ, குற்றச்சாட்டுகள் வருமோ என்று நினைக்கிறோம். ஆம், வரலாம். இந்த உலகம் அப்படித்தான் சொல்லும். ஆனால் நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவர் நமக்கு வைத்திருக்கிற நன்மை இருக்கிறதே, அது ஏராளம் ஏராளமாய் இருக்கிறது. அதற்கு ஈடு இணையே இல்லை. சங்கீதம் 31:19 சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மைகள் எவ்வளவு பெரியதா இருக்கிறது. இரண்டு காரியத்தை அவர் இங்கே சொல்லுகிறார்.
ஒன்று, அவர் என்ன சொல்லுகிறார்? அவருக்கு பயந்தவர்கள். அவருக்கு பயந்தவர்கள் என்றால் இந்த உலகத்திலே பயம் என்று சொல்லும் பொழுது நடுக்கம், திகில், வியாகுலம், இதுதான் பயம் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிற பயம் வேற. கிறிஸ்துவுக்கு பயப்படுகிற பயம் என்பது வேறு. அது தீமையை விட்டு விலகி நிற்பதுதான். யாருக்கும் தீமை செய்யக்கூடாது, யாரும் தீமையில் விழுந்துவிட வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு நிலைப்பாட்டை நாம் உறுதியாய் எடுத்து பிறரும் நன்மையினால் வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது நம் வாழ்வில் அந்த நன்மையை இயேசு தருகிறார். பிரசங்கின் புஸ்தகத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த உலகத்திலே மனிதனுக்கு நன்மை செய்கிறதை தவிர வேறொரு நன்மை இல்லை என்று. அப்படியானால் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்யுங்கள். உங்களால் நன்மை செய்ய இயலவில்லை என்றால் பிறருக்கு நன்மை நடக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொள்ளுங்கள். அந்த எண்ணமே போதும், உங்கள் வாழ்வில் கிறிஸ்து நன்மையை தர வல்லவராக இருக்கிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், மனுப்புத்திரருக்கு முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதா இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படியானால் இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் என்றும், அவர் ஒருவர் தான் தெய்வம் என்றும், அவரை நான் முழு மனதோடும் முழு பலத்தோடும் விசுவாசிக்கிறேன் என்றும், அவர் என்னை நன்மையினால் திருப்தியாக்குவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்ற பொழுது, அறிக்கை செய்கின்ற பொழுது, பிறர் முன்பாக நாம் இயேசுவை அறிக்கை செய்யும் பொழுது, அவரை நம்பும் போது, அவரை நம்பி அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க நாம் பயமில்லாதவர்களாய் முன்னேறி செல்லும் பொழுது அவர் நம்மை நன்மையினால் முடிசூற்றுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த 2025ஆம் ஆண்டிலே நீங்கள் எத்தனை நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் தெரிந்து கேட்கிற நன்மைகள் குறைவு. நீங்கள் அறியாமலே உங்களுக்கு தேவையான நன்மைகள் அநேகமாக இருக்கிறது. உங்கள் வாழ்வில் இயேசு நன்மையை கொடுக்க ஆவலோடு காத்திருக்கிறார். உங்கள் ஆத்துமாவை நன்மையினால் திருப்தியாக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். உங்கள் வாயை நன்மையினால் திருப்தியாக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். உங்கள் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நன்மையானதை கொடுக்க ஆவலாய் இருக்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? அவருக்கு பயந்து, அதாவது தீமைக்கு விலகி நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இயேசுவை எல்லாரும் முன்பாக நம்புகிறவர்களாக, அறிக்கை செய்கிறவர்களாக, அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்கிறவர்களாக நீங்களும் நானும் ஜீவிக்கும் பொழுது கிறிஸ்து அந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றை நம் வாழ்வில் தர அவர் வல்லவராக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. சங்கீதம் 65:11 படி, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். அப்படியானால் 2025ஆம் ஆண்டை கர்த்தர் நன்மையினால் நிரப்பி வைத்திருக்கின்றார். முழு ஆண்டும் நன்மையினால் முடிசூட்டப்பட்டிருக்கிறது.
அவரை நம்புகிறவர்கள், அவருடைய அடிச்சுவடுகளில் வருகிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள், அவரை அறிக்கையிடுகிறவர்கள் ஒவ்வொருடைய வாயும் நன்மையினால் திருப்தியாக்கப்படும். அவருடைய ஆத்துமா நன்மையினால் நிரப்பப்படும். அவருடைய வாழ்வின் எல்லா நிலைகளும் நன்மையினால் முடிசூட்டப்படும். இதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கையிலும் விசுவாசத்திலையும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நிச்சயமாகவே உங்கள் வாழ்வை நன்மையினால் முடிசூற்றுவார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தீமைகளை நினைத்து கலங்கி கொண்டிராதீர்கள். இன்றே கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். இயேசுவை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்வில் மேலான நன்மைகள் கிடைக்கும். அவர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிக மிக பெரியதா இருக்கிறது, மிக மிக பெரியதா இருக்கிறது. நீங்கள் அந்த நன்மையை அளவிடவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நன்மையை இந்த 2025ஆம் ஆண்டிலே கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள், அந்த நன்மையை இன்றே சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இதோ உம்முடைய பாதத்தில் நின்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். என் வாழ்வில் நன்மை நடந்து விடாதா? என் வாழ்க்கையில் நன்மை என்கின்ற அந்த வார்த்தையின் ஒரு எழுத்தாயிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் நிறைவேறி விடாதா? என் வாழ்க்கை நன்மைக்கு புறம்பாய் இருக்கிறதை, தீமையினால் சூழ்ந்திருக்கிறதை என்று கலங்கி கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே கிருபையாய் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நன்மையினால் நிரப்பி சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் மன நிறைவினாலும் நிரப்புவீராக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்வும் இந்த நொடி பொழுதிலிருந்து மாறுதல் அடைவதாக, உம்முடைய நன்மையினால் நிரப்பப்படுவதாக. ஆத்துமாவை நன்மையினால் நிரப்பும், அவருடைய வாயை நன்மையினால் நிரப்பும், அவருடைய எல்லா நிலைகளிலும் நன்மைகள் சூழ்ந்திருக்கட்டும். தீமை என்ற வார்த்தைக்கும் சிந்தைக்கும் அவள் வாழ்வில் இடமிடாதபடிக்கு தூய ஆவியானவர் அதிலிருந்து பிள்ளைகளை முற்றிலுமாய் விலக்கி காத்துக் கொள்கிறார். நன்மை கொடுக்கிறவராக இருக்கிற நீர், நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த நீர், இந்த நாளிலும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்வில் நன்மையை மேலோங்கச் செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையின் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையின் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன்.
மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.